பார்க்கலாம். மேலூர் அருகே கிரஷர் குவாரி கழிவு கற்களால் குடிநீர் குழாய் உடைக்கப்பட்டு அடிக்கடி குடிநீர் தடைபடுவதால் குவாரியை உடனடியாக மூடக்கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் குமரேசன், அங்கு மதுரை மேலூரில் கிரஷர் குவாரி கற்களால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு குடிநீர் எந்த வகையில் தடைபெறுகிறது? விரிவான விவரம்.
கண்டிப்பாக கனகதாரா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள பால்குடி கிராமத்தில் செயல்பட்டு வரும் இந்த தனியார் கிரஷர் குவாரி ரொம்ப வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இதில் பணியாளர்கள் கழிவு கற்களை அப்பகுதியில் இருக்க ஆங்காங்கே கொட்டிட்டு போறாங்க. இதனால வந்து அந்த பைப்பு, அதாவது அவங்க பயன்படுத்தக்கூடிய குடிநீர் பைப்பு வந்து சேதமடைஞ்சு அவங்களுக்கு போதிய குடிநீர் வசதி இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதனால அந்த பால்குடி மக்களை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தற்போது வந்து ஆஹ் அந்த சாலை மறியல் போராட்டத்துல வந்து ஈடுபட்டு வருகின்றாங்க. இதனால வந்து அவங்களுக்கு வந்து பள்ளி பள்ளி செல்லக்கூடிய பள்ளி மாணவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து செல்ல முடியாத அளவுக்கு கனரக வாகனங்கள் வருவதாகவும், மேற்கொண்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஊத்து ஊத்து நீர்லையும் வந்து கலப்படங்கள் கழிவு கழிவு கலப்படங்கள் கலக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் கனகதாரா. மேலும் இப்பகுதியில் உள்ள கிரஷர் குவாரிகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதிகப்படியான ஆழங்கள் இருப்பதால் வந்து பொதுமக்கள் வந்து விபத்துக்குள்ளாகும் சூழ்நிலையும் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். இதனால வந்து இப்ப அடிக்கடி போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் விபத்துகள் ஏற்படும் காரணங்களால இந்த பகுதியில் இருக்க கிருஷ்ண குவாரிகளை வந்து உடனடியாக அகற்ற வேண்டும் அப்படின்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர் கனகதாரா. மேலும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன். சென்னை.